ஆன்மீகம் பிளஸ் நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த அற்புதமான காணொளியில நம்ம பார்க்க போறது தினப்பலன்கள், மேஷம் முதல் மீனம் வரை. சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து இனிய நெஞ்சங்களுக்கும் எங்களது மனப்பூர்வமான நன்றிகள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த பதிவை பாருங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த ஆன்மீகம் பிளஸ் நேயர்கள் தினப்பலனை பார்க்கறதுனால இதில் வந்து என்ன அப்படின்னா, ஒவ்வொரு நாளும் நம்ம என்ன பரிகாரம் பண்ணினா ரொம்ப விசேஷம் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அதெல்லாம் செய்ய செய்ய நிறைய பேருக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகும். அதை நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அது எங்களுக்கு ஒரு உத்வேகத்தை கொடுக்கும். ஒரு பெரிய ஒரு நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சொல்லணுங்கிற ஒரு வேகம் கிடைக்கும். இப்போ இந்த தினப்பலனில் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலன்கள் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெரிஞ்சுக்கலாம்.
3.1.2026 ஆண்டு சனிக்கிழமை நிகழும் மங்களகரமான விசுவாவசு வருடம் மார்கழி மாதம் 19ஆம் நாள் தட்சிணாயன புண்ணிய காலம், பௌர்ணமி, மேல் நோக்கு நாள், ஆருத்ரா தரிசனம். ஆருத்ரானா திருவாதிரை. நல்ல நேரம் காலை 7:30 மணி முதல் 8:30 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. ராகு காலம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. யமகண்டம் பிற்பகல் 1:30 மணி முதல் 3 மணி வரை. குளிகை காலை 6 மணி முதல் 7:30 மணி வரை. சூலம் கிழக்கு, அதற்கு பரிகாரம் தயிர். இன்னைக்கு கிழக்கு திசையை நோக்கி பிரயாணம் போகக்கூடாது, புரியுதா? ஏன்னா ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடக்கலாம்னு. ஆனால் அதுக்காக நம்ம முக்கியமான ஒரு விஷயங்களுக்கு போகாமல் இருக்க முடியுமா? இன்றைக்கி ஒரு நாள் அவாய்ட் பண்ண முடியுமா? ஏன்னா இதை வந்து இன்றைக்கி அவாய்ட் பண்ணோம்னா அடுத்த நாள் ஒன்று முடியாமல் போகும். இப்படி போயிட்டே இருந்ததுன்னா அப்புறம் அந்த வேலை நடக்காது. கண்டிப்பாக போய் ஆகணும். அதுக்காக தான் நம்ம முன்னோர்கள் என்ன சொல்லியிருக்கா, கொஞ்சம் பரிகாரமாக தயிர் கேடு சாப்பிட்டு போயிடுங்க. அற்புதமான பயண வாய்ப்புகள் உங்களுக்கு வெற்றிகரமாக அமையும். தனுசு லக்னம், இருப்பு 2 நாழிகை 12 வினாடிகள். சூரிய உதயம் காலை 6:31 மணிக்கு. கரணன் பிற்பகல் 12 மணி முதல் 1:30 மணி வரை. திதி இன்று மாலை 4:42 மணி வரை பௌர்ணமி, அதன் பின்பு பிரதமை. நட்சத்திரம் இன்று மாலை 6:56 மணி வரை திருவாதிரை, அதன் பின்பு புனர்பூசம். நாமயோகம் இன்று காலை 10:18 மணி வரை பிராமியம், அதன் பின்பு மகேந்திரம். கரணம் இன்று அதிகாலை 5:42 மணி வரை பத்திரை, அதன் பின்பு மாலை 4:42 மணி வரை பவம், அதன் பின்பு பாலவம். அமிர்தாதி யோகம் இன்று நாள் முழுவதும் சித்த யோகம். சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் இன்று மாலை 6:56 மணி வரை அனுஷம், அதன் பின்பு கேட்டை. அனுஷம் கேட்டை ஆகிய இரு நட்சத்திரங்களில் பிறந்த நமது ஆன்மீகம் பிளஸ் நேயர்கள் அனைவரும் பேசும் வார்த்தைகளில் கவனமாக இருப்பது நல்லது. இன்னைக்கு சனிக்கிழமை, கண்டிப்பாக பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு பெருமாளையும் தாயாரும் சேவிக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். துளசி மாலை உண்டு. அடுத்தபடியாக பௌர்ணமி, சத்தியநாராயண பூஜை பண்ணுறது உச்சிதம். அதே மாதிரி இந்த பௌர்ணமினாலே நமக்கு டக்குன்னு ஞாபகத்துக்கு வருது அம்பாள். கரெக்டாக திருக்கடையூர் அபிராமி டக்குன்னு ஞாபகத்துக்கு வரும். பௌர்ணமி அப்படின்னாலே என்ன, அதனால் போயிட்டு அம்பாள் வழிபாடு பண்ணுறது ரொம்ப ரொம்ப விசேஷம் இன்னைக்கு. அடுத்தபடியாக நவ கிரகங்களில் உள்ள ஆயுள்காரகர் என்று அழைக்கப்படக்கூடிய சனீஸ்வர பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி சனி பகவான் காயத்ரி ஓம் காகத்வஜாய் வித்மஹே கட்கஹஸ்தாய் தீமகி தன்னோ மந்த பிரச்சோத்யாத் 27 தடவை சொல்லிட்டு அந்த எல் தீபம் போட்டு வாங்கோ. அற்புதமான ஒரு சந்தோஷம் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் மனசில் இருக்கிற காரியங்கள்லாம் சக்ஸஸ்ஃபுல்லாக நிறைவேறும். அடுத்தபடியாக இன்றைக்கி ஆருத்ரா தரிசனம். ஆருத்ரா தரிசனம் அப்படின்னா இப்போ 2 நட்சத்திரம் மட்டும்தான் திருங்கிற அடைமொழியோடு வரும். ஒன்று திருவாதிரை, அடுத்தது திருவோணம். இந்த திருவோணம் மகாவிஷ்ணுக்கு பிரீத்தி. அதே மாதிரி திருவாதிரை அப்படிங்கிறது சிவபெருமானுக்கு உச்சிதமான நட்சத்திரம். ஏன்னா சிவபெருமானுக்கு இந்த பிறந்த நாள் அது இது அதெல்லாம் கிடையவே கிடையாது. தாய் தந்தை எதுவுமே கிடையாது. கரெக்டாக அந்த அதாவது பிரபஞ்சமே சிவபெருமான் தான். என்ன அந்த ஆருத்ரா தரிசனம் அப்படிங்கிறது நடராஜரோட ஒரு பெரிய டான்ஸ், அற்புதமான நடனம். என்ன அது தனி கதையே இருக்குது. என்ன ரொம்ப விசேஷம். சிதம்பரத்தில் நடராஜர், இந்த பிரபஞ்சமே பார்த்துட்டீங்கன்னா அந்த நடராஜரோட ஸ்வரூபம் தான் தெரியும். நாசால எல்லாம் கண்டுபிடிச்சி சொல்லியிருக்கா. அப்படியே அந்த இதை போட்டு விட்டா, கோடு போட்டால் அப்படியே இந்த சிவபெருமானோட டான்ஸு, அந்த நடராஜரோட இது தெரியும். அதுமாரி இந்த நடராஜரோட தத்துவம் என்ன தெரியுமா? சிதம்பர ரகசியம் அப்படிம்பா. இந்த சிதம்பர ரகசியங்கிறது ஒன்றுமே இல்லை. ஏன்னா பிரபஞ்சம் அண்டவெளி அதுதான். அதாவது எல்லாமே யாம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சிவபெருமானோட தத்துவம். அந்த தத்துவம் தான் ரகசியம். ரகசியங்கிறது அதான். அதனால் இந்த பிரபஞ்ச ரகசியம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். இந்த பிரபஞ்சத்தை நம்ம வழிபாடு பண்ணுறோம் எப்படி? நடராஜ தத்துவத்தின் மூலமாக. அதனால் இந்த நடராஜ தத்துவம் அப்படிங்கும்போது நடராஜரோட அபிஷேகம் இன்றைக்கி ஆராதனை ரொம்ப அற்புதமாக இருக்கும். அதனால் இன்றைக்கி இந்த திருவாதிரையில் களி பண்ணுவா. களி பண்ணி ஒரு சாம்பார்லாம் வச்சு அது நிவேத்தியம் பண்ணுவா. இந்த களி கொடுக்கறது ரொம்ப விசேஷம். களி நிறைய பேருக்கு அதை பண்ணிவிட்டு எல்லாருக்கும் கொஞ்சம் கொஞ்சம் கொடுப்பா. திருவாதிரை களி யூடியூப்பில் போட்டாலே தெரியும் களி செய்வது எப்படின்னு. அது பண்ணுறது ரொம்ப விசேஷம். இந்த சிவபெருமானுக்கு அந்த நைவேத்தியம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப உச்சிதமான பலன்களை கண்டிப்பாக நமக்கு கொடுக்கும். நம்ம வீட்டில் சண்டை சச்சரவு ஏதாவது இருந்துன்னா அதெல்லாம் நல்லபடியாக முடியும். பாக பிரிவினைகள் அதெல்லாம் இருந்துன்னா நல்லபடியாக முடியறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. சிவபெருமானோட அருள் பரிபூரணமாக நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதனால் இன்றைக்கி சிவன் கோயிலுக்கு போயிட்டு சிவபெருமானை வழிபாடு பண்ணுறது ரொம்ப விசேஷம். இந்த நடராஜ தத்துவத்தை தாராளமாக பார்த்துட்டு வாங்கோ, நமக்கு ஒரு சந்தோஷம் கண்டிப்பாக கிடைக்கும். நவ கிரகங்களின், அதாவது இன்றைய நவ கிரகங்களின் நிலைப்பாடுகள். மிதுன ராசியில் குரு வக்கிரம் பிளஸ் சந்திரன். அதேமாதிரி சிம்ம ராசியில் கேது, தனுசு ராசியில் சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரன், கும்பராசியில் ராகு, மீன ராசியில் சனி அற்புதமாக சஞ்சாரம் செய்கின்றார்கள்.
அன்பான மேஷ ராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னா சூப்பரான நாள். ஏன் அப்படின்னா சகாயஸ்தானம் அப்படிங்கிற மூன்றாம் இடத்துல சந்திர பகவான் அதி அற்புதமாக இருக்கார். குருவோட சேர்ந்துண்டு குரு வக்கரகதியில் இருக்கார். அற்புதம். குரு வக்கரமாக இருந்தாலும் சந்திர பகவான் அங்கே சேர்ந்ததுனால குருச்சந்திர யோகம் உண்டாருது. மனசில் தைரியம் அதிகம் இருக்கிறதுனால எல்லா வேலைகளையும் இழுத்து போட்டு அற்புதமாக செய்யக்கூடிய ஒரு வாய்ப்புகள் எல்லாருக்கும் கிடைக்கும். இன்றைக்கி உத்தியோகத்திலையும் சரி, தொழில் வியாபாரத்தில் இருக்கிறவாலும் சரி, ஒரு சில நுணுக்கமான திட்டங்களை அறிமுகப்படுத்தி வெற்றி காண்பீர்கள். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு மனதளவில் இருந்து வந்த கவலைகள் குறையும். அரசியல்வாதிகள் மேடை பேச்சுக்களில் ஜொலிப்பார்கள். கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் உறுதியாகும். மூத்த வயதைச் சேர்ந்த அன்பர்களுக்கு உடல் ஆரோக்கியம் சிறப்படையும். வெளிநாட்டில் வசிக்கும் நமது இனிய நண்பர்களுக்கு முயற்சிகள் சாதகமாகும். இன்னைக்கு மேஷராசியை சேர்ந்த நண்பர்கள் வெளியில கிளம்பும்போது ஒரு பிடி அரிசியை கையில வச்சுக்கிட்டு அவங்க அவங்க இஷ்ட தெய்வத்தை வேண்டிட்டு அந்த அரிசியை கொண்டு போய் காம்பவுண்ட் வாசல்ல வெளியில ஓரமாக போட்டுருங்க. எறும்புகள் சாப்பிட்டு சந்தோஷமா இருக்கும். உங்களுக்கும் ஒரு சந்தோஷமான தகவல் தித்திப்பாக வந்து சேரும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள். வணங்க விடுதோம் குரு தட்சிணாமூர்த்தி சுவாமி. அதிர்ஷ்டமான எண்கள் 4 மற்றும் 6. அன்பான ரிஷபராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னா பொருளாதார சிக்கல்கள் உண்டாகக்கூடிய ஒரு நாள். ஏன்னா தனவாக்கு குடும்பஸ்தானம் அப்படிங்கிற ரெண்டாம் இடத்துல சந்திர பகவான் இருந்தாலும் குரு பகவான் வக்கரகதியில் இருக்கார். ஸோ இன்னைக்கு கொஞ்சம் பொருளாதாரத்தில் ஒரு சின்ன சின்ன சிக்கல்கள்லாம் இருக்கலாங்கிறதுனால வருமானத்தை பற்றிய சிந்தனை உங்களுக்கு மேலோங்கும். மற்றபடி உத்தியோகத்தில் இருக்கிறவாளுக்கு உயர்வுகள் கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் இருக்கிறவாளுக்கு பரவாயில்லைங்கிற ஒரு சுச்சுவேஷன் இருக்கும். குடும்பத்தை நிர்வகிக்கிற பெண்களுக்கெல்லாம் மனசில் சின்ன சின்ன கஷ்டங்கள் இருந்தால் கூட அதெல்லாம் அவாய்ட் பண்ணக்கூடிய ஒரு சந்தோஷமான செய்தி கண்டிப்பாக வந்து சேரும். அரசியல்வாதிகள் முன்னேற்றம் அடைவார்கள். கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் உறுதியாகும். மூத்த வயதைச் சேர்ந்தவர்கள் சிறப்பாக செயல்பட்டு வெற்றியினை ஈட்டுவார்கள். இன்னைக்கு ரிஷபராசியை சேர்ந்த நண்பர்கள் வெளியில் கிளம்பும்போது கொஞ்சம் குங்குமத்தை எடுத்து பேப்பரில் மடிச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் பச்சை. வணங்க வேண்டியது ஸ்ரீ மீனாட்சி அம்மன். அதிர்ஷ்டமான எண்கள் 2 மற்றும் 4. அன்பான மிதுன ராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா ராசிக்குள்ளே சந்திர பகவான் இருக்கார். ஏற்கனவே குரு பகவான் வக்கரகதியில் இருக்கார். குரு பகவான் வக்கரகதியில் இருக்கும்போது கொஞ்சம் நிதானமாக இருக்கீங்க. சில நேரங்களில் கொஞ்சம் புசு புசுன்னு கோபம் வந்துடுறது. அதே சமயம் இப்போ சந்திர பகவான் வந்து கொஞ்சம் குழப்பத்தை கொடுப்பார். குடும்பத்தில் ஒரு குழப்பத்தை கொடுப்பார், உத்தியோகத்தில் குழப்பத்தை கொடுப்பார், தொழில் வியாபாரத்தில் என்னடா பண்ணுறது எதுடா பண்ணுறதுங்கிற ஒரு யோசனையை கொடுப்பார். ஆனால் நீங்கள் என்ன பண்ணணும், பொறுமையாக நிதானமாக எல்லாத்துலேயும் ஈடுபட்டீங்கன்னா வெற்றி. சரியா? அதேமாரி இன்றைக்கி இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகள் உடல் ஆரோக்கியத்தில் சிறப்பு அக்கறை எடுத்துக்கிறது நல்லது. அனாவசியமான சாப்பாட்டெல்லாம் ஒதுக்குறது ரொம்ப ரொம்ப நல்லது. சரியா? அதுவும் உடலுக்கு ஒவ்வாமை அப்படிங்கிற அந்த உணவெல்லாம் அவாய்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப உச்சிதம். இன்றைக்கி ரிஷபராசியை சேர்ந்த அரசியல்வாதிகள்லாம் ரொம்ப அமைதியாக கப் சிப் காராவடைன்னு இருக்கணும். மற்றபடி இன்றைக்கி கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் உறுதியாகும். இன்றைக்கி மிதுனராசியை சேர்ந்த நண்பர்கள் வெளியில் கிளம்பும்போது கொஞ்சம் வேப்பிலை எடுத்து பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய நாளாக கண்டிப்பாக அமையும். இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் அடர் நீலம். வணங்க வேண்டியது துர்க்கையம்மன். இஷ்டமான எண்கள் 3 மற்றும் 5.
அன்பான கடகராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னா, உங்கள் ராசிநாதன் அயனசயன போகஸ்தானம் அப்படிங்கிற 12ஆம் இடத்துல அற்புதமாக உட்காந்துட்டு வக்கர குருவோட சேர்ந்துட்டு இருக்கார். ஸோ ரெண்டு கச்சேரி இன்றைக்கி ஏகப்பட்ட செலவை நீங்கள் சமாளிக்கிறதுக்கே போராடுவீர்கள். சில சுபகாரிய நிகழ்ச்சிகளும் கிடைக்கும், சில அசுபகாரியத்துக்கும் செலவு பண்ணுற மாதிரிலாம் இருக்கும். சில பேருக்கு திடீர்னு வெளியூர் பிரயாணத்தை மேற்கொள்கிற ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அதேமாரி இன்றைக்கி உத்தியோகத்தில் இடமாற்றம் பற்றிய சிந்தனை மேலோங்கும், ரொம்ப டென்ஷனாக இருக்கே அப்படின்னு. அதேமாதிரி இன்றைக்கி தொழில் வியாபாரத்தில் சில பயண வாய்ப்புகள் உண்டாகலாம். அரசியல்வாதிகள் பயணங்களை மேற்கொள்வார்கள். கலைத்துறை நண்பர்கள் வெளியூர் கலை நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள ஒப்பந்தங்களில் கையெழுத்திட்டு வருமானத்தை பார்ப்பார்கள். இன்றைக்கி வெளிநாட்டில் வசிக்கிற நண்பர்களுக்கெல்லாம் சுப செலவுகள் காத்திருக்கிறது. இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு சந்தோஷமான ஒரு செய்தி கண்டிப்பாக வந்து சேரும். இன்றைக்கி கடகராசியை சேர்ந்த நண்பர்கள் வெளியில் கிளம்பும்போது கொஞ்சம் துளசி எடுத்து பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய நாளாக கண்டிப்பாக அமையும். இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் ரோஸ். வணங்க விடுவோம் லட்சுமி நரசிம்மர். அதிர்ஷ்டமான எண்கள் 2 மற்றும் 9. அன்பான சிம்ம ராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னா அடி தூள் கிளப்பி போயிட்டே இருங்க தலைவா. ஏன் அப்படின்னா இன்றைக்கி லாபஸ்தானம் அப்படிங்கிற 11ஆம் இடத்துல சந்திர பகவான் வக்கர குருவோடு சேர்ந்தா கூட இன்றைக்கி நீங்கள் எடுக்கிற காரியங்கள்லாம் ரொம்ப தெளிவாக அப்படி இருக்கும். அப்போ உங்கள் உத்தியோகத்தில் இருக்கிறவாளுக்கெல்லாம் அற்புதமான ஒரு பதவி உயர்வு, சம்பள உயர்வு, இந்த அரியர்ஸு அது இது வரத்துக்கு வாய்ப்பு இருக்குங்க. மற்றபடி தொழில் வியாபாரம் லாபமாக தான் போகும், கவலையே விட வேணாம். புதுசாக கூட்டாளிகள் வேறு வந்து சேருவாங்க, அதனாலே முதலீடுகள் அதிகமாகும். இன்றைக்கி இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு சந்தோஷ வானில் சிறகடித்து செல்ல வாய்ப்புகள் கூடி வரும். மூத்த வயதைச் சேர்ந்தவர்கள் உடல் ஆரோக்கியம் சீராகி ஆனந்தமாக நடனமாடுவார்கள். அரசியல்வாதிகள் முக்கிய பிரபலங்களாக மாறுவார்கள். கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் உருவாகும். மூத்த வயதைச் சேர்ந்தவர்கள் சிறப்பாக செயல்படுவார்கள். இன்றைக்கி சிம்மராசியைச் சேர்ந்த நண்பர்கள் வெளியில் கிளம்பும்போது கொஞ்சம் வில்வம் எடுத்து பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதிக அற்புதமான ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய நாளாக கண்டிப்பாக அமையும். இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் நீலம். வணங்க விடுவோம் எம்பெருமான் சிவபெருமான். அதிர்ஷ்டமான எண்கள் 2 மற்றும் 4. அன்பான கன்னி ராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னா ரொம்ப கசக்கி புழியிற மாதிரி இருக்கும். ஏன்னா இன்றைக்கி ஜீவனஸ்தானம் அப்படிங்கிற 10ஆம் இடத்துல சந்திர பகவான் வக்ர குருவோடு சேர்ந்துன்னு இருக்கார். ஆனால் இன்றைக்கி உத்தியோகத்தில் கொஞ்சம் வேலை பளு அதிகமாக இருக்கும். தொழில் வியாபாரத்துலையும் கொஞ்சம் பரபரப்பாக இருக்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் கண்டிப்பாக இருக்குங்க. இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு உறவினர்களின் திடீர் வருகையால் பொறுப்புகள் அதிகரிக்கலாம். உடல் ஆரோக்கியத்தில் சிறப்பு அக்கறை எடுத்துக்கொள்ளுங்கள். கல்வி பயிலும் மாணவ கண்மணிகள் கல்வியில் பொறுப்பாக செயல்படுவார்கள். அரசியல்வாதிகளுக்கு புதிய பொறுப்புகள் தேடி வரும். கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் கூடி வரும். மூத்த வயதைச் சேர்ந்தவர்கள் உடல் ஆரோக்கியத்தில் தனி அக்கறை எடுத்துக்கொள்வார்கள். இன்னைக்கு கன்னிராசியை சேர்ந்த நண்பர்கள் வெளியில கிளம்பும்போது கொஞ்சம் அருகம்புல் எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதிக அற்புதமான ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் பல வண்ணம். வணங்க விடுவோம் எம்பெருமான் விநாயக பெருமான். அதிர்ஷ்டமான எண்கள் 1 மற்றும் 8.
அன்பான துலாம் ராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள்? ஹபாடா உஷ் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா பாகிஸ்தானம் அப்படிங்கிற 9ஆம் இடத்துக்கு சந்திர பகவான் வந்து வக்கர குருவோடு சேர்ந்துட்டார். என்ன சந்திராசிரமம் போயிடுத்து. சந்திராசிரமம் போயிடுத்துனாலே ஓரளவுக்கு சந்தோஷம் வருங்க. உத்தியோகத்தில் இருந்து வந்த நீண்ட நாள் பிரச்சனைகள் ஓய்வெடுக்கும். கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் உறுதியாகும். அரசியல்வாதிகளுக்கு மனதிலிருந்து வந்த குழப்பங்கள் அகலும். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகள் உடல் ஆரோக்கியத்தில் சற்று தெளிவாக காணப்படுவார்கள். மூத்த வயதைச் சேர்ந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் மேம்படும். தொழில் வியாபாரத்தில் இருந்து வந்த தடை தாமதங்கள் அகலும். இன்னைக்கு துலாம் ராசியை சேர்ந்த நண்பர்கள் வெளியில் கிளம்பும்போது ரெண்டே ரெண்டு ஏலக்காய் எடுத்து பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் வெண்மை. வணங்கப்படுவோம் சரஸ்வதி தாயார். அதிர்ஷ்டமான எண்கள் 4 மற்றும் 6. அன்பான விருச்சிக ராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா சந்திராஷ்டமம் இருக்குது. சந்திராஷ்டமம் இருக்குன்னாலே நான் எல்லாருக்குமே ப்ரீகாஷனாக சொல்லுவேன், கவனமாக இருக்கணும். உத்தியோகத்துலேயும் சரி, தொழில் வியாபாரத்துலேயும் சரி, சில பிரச்சனைகள்லாம் இருக்கலாம். அதனால் எல்லாரையும் அப்படியே மேம்போக்க அரவணைச்சுட்டு போகிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. முக்கியமாக உங்கள் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்கோ. சாப்பாட்டு விஷயத்தில் புரியுறதா? எதையாவது சாப்பிட்டுட்டு உடம்புக்கு ஒத்துக்கலை, அலர்ஜி, ஃபுட் அலர்ஜி அப்படிலாம் சொல்லப்படாது. புரியுறதா? கவனமாக இருக்கணும். அதேமாதிரி இன்றைக்கி எடுக்கிற காரியங்களில் ரொம்ப தெளிவாக இருக்கணும். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகள், படிக்கிற குழந்தைகள்லாம் ரொம்ப கவனமாக படிக்கிறது ரொம்ப நல்லது. அரசியல்வாதிகள்லாம் பேசும்போது ரொம்ப கவனமாக பேசணும். எதையாவது பேசிட்டு வம்பு வழக்கில் மாட்டிக்கப்படாது. புரியுறதா? அடுத்தபடியாக கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் வந்து சேருவதில் தடை தாமதங்கள் ஏற்படலாம். வெளிநாட்டில் வசிக்கும் நமது இனிய நண்பர்களுக்கு சில காரியங்கள் இழுபறியாக இருந்தாலும் சில காரியங்கள் அற்புதமாக நிறைவேறும். மூத்த வயதைச் சேர்ந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் சிறப்பு அக்கறை எடுத்துக்கொள்வது உச்சிதம். இன்னைக்கு விருச்சிக ராசியை சேர்ந்த நண்பர்கள் வெளியில் கிளம்பும்போது ரெண்டே ரெண்டு டைமண்ட் கல்கண்டு எடுத்து வாயில போட்டு சாப்பிட்டு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு. வணங்க விடுதோம் மகாலட்சுமி தாயார். அதிர்ஷ்டமான எண்கள் 7 மற்றும் 9. அன்பான தனுசு ராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னா கலைத்திரஸ்தானம் அப்படிங்கிற 7ஆம் இடத்துல சந்திர பகவான் இன்னைக்கு அற்புதமாக இருக்கார். என்ன அதே சமயம் வக்ர குருவோடு இருக்கார். உங்கள் ராசிநாதன் வக்ரத்தில் இருக்கார். இருந்தாலும் ரெண்டு பேரும் சேர்ந்து உங்கள் ஜென்மராசியை பார்க்கறதுனால கொஞ்சம் சந்தோஷம் இருக்குங்க. இன்றைக்கி உத்தியோகத்தில் நீங்கள் எதிர்பார்க்குற அந்த உயர்வுகள்லாம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. தொழில் வியாபாரம் ரொம்ப அற்புதமாக நடக்கும். இன்றைக்கி வந்து உங்களோட ஃப்ரெண்ட்ஷிப், அதாவது இந்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருக்க பார்த்தீங்களா, பால்யகால சிநேகிதர், இந்த காலேஜ் ஃப்ரெண்டு, ஸ்கூல் ஃப்ரெண்டு, அவங்கெல்லாம் வந்து உங்களை மீட் பண்ணும்போது ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க. அதேமாரி இன்றைக்கி இந்த இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு சூப்பரான ஒரு நாள். சந்தோஷமாக வீட்டுக்காரர் அழைச்சிட்டு அப்படியே ரொம்ப ஊரை சுற்றிட்டு வாங்க. புரியுதா? சந்தோஷமாக இருங்க. மற்றபடி இன்றைக்கி அரசியல்வாதிகளுக்கெல்லாம் அற்புதமான ஒரு திருநாள்னே சொல்லலாம். கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் உறுதியாகும். மூத்த வயதைச் சேர்ந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் சிறப்படையும். இன்றைக்கி தனுசு ராசியை சேர்ந்த நண்பர்கள் வெளியில் கிளம்பும்போது ஒரு ஸ்பூன் தேன் சாப்பிட்டு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய நாளாக கண்டிப்பாக அமையும். இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் சந்தனம். வணங்க வேண்டியதும் குருமகான் ஸ்ரீ ராகவேந்திரர் சுவாமி. அதிர்ஷ்டமான எண்கள் 6 மற்றும் 8.
அன்பான மகர ராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள்? பொறுப்புகள் தேடி வரக்கூடிய ஒரு நாள். ஏன்னா உங்களோட பகிர்வுண ரோகம் அப்படிங்கிற 6ஆம் இடத்துல சந்திர பகவான் வக்ர குரு கூட சேர்ந்துட்டு இருக்கார். என்ன 6ஆம் இடத்துல குரு இருக்கிறது கொஞ்சம் இதுதான், என்ன ஸ்லாக்கியம் இல்லை. ஆனால் வக்ரகதியில் இருக்கிறதுனால ஒரு தெளிவாக இருப்பீங்க. ஆனால் பரபரப்பு இருக்குது, மனசில் ஒரு டென்ஷன் இருக்குங்க. அதே சமயம் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சந்திர பகவான் அங்கே சேர்றதுனால கொஞ்சம் குழப்பமான டென்ஷனும் இருக்கும். எல்லா விஷயத்துலையும் கொஞ்சம் இந்த விரக்தின்னு சொல்லுவா பற்றியில் அந்த மாதிரிலாம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால கவனமாக இருக்கிறது நல்லது. இருந்தாலும் உத்தியோகத்துலேயும் சரி, தொழில் வியாபாரத்துலையும் சரி, நீங்கள் நினச்ச காரியங்களை சாதிச்சுக்கலாங்க. இன்றைக்கி அரசியல்வாதிகளுக்கெல்லாம் அற்புதமான ஒரு நாள். கலைத்துறை நண்பர்கள் அப்படிங்கும்போது அவங்களுக்குலாம் அந்த வெளியூர் கலை நிகழ்ச்சிகளை கலந்துக்கிற ஒரு பாக்கியம் கண்டிப்பாக கிடைக்கும். இன்றைக்கி மூத்த வயதை சேர்ந்தவர்கள் அற்புதமாக அவங்களே யோசித்து இந்த மாற்று மருத்துவத்தை தேர்ந்தெடுப்பார்கள். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகள் எடுக்கிற காரியங்களில் கவனமாக இருக்கணும். இன்றைக்கி மகர ராசியை சேர்ந்த நண்பர்கள் வெளியில் கிளம்பும்போது உலர் திராட்சை ரெண்டே ரெண்டு எடுத்து வாயில போட்டு சாப்பிட்டு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய நாளாக கண்டிப்பாக அமையும். இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் சாம்பல். வணங்க விடுவோம் ஆஞ்சநேய சுவாமி. அதிர்ஷ்டமான எண்கள் 4 மற்றும் 6. அன்பான கும்பராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு பஞ்சமஸ்தானத்தில் சந்திர பகவான் அதி அற்புதமாக வக்ர குருவோடு சேர்ந்திருக்கார். அதனால் இன்றைக்கி நீங்கள் எடுக்கிற காரியங்கள்லாம் அற்புதமாக இருக்கும். உத்தியோகத்தில் ஒரு முன்னேற்றம் தெரிய வரும். தொழில் வியாபாரமும் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. வெளிநாட்டில் வசிக்கிற அன்பர்களுக்கு பிள்ளைகளின் மூலம் சில மனமகிழ்ச்சி ஏற்படக்கூடிய ஒரு தருணங்கள் உண்டாகும். அதேமாதிரி அரசியல்வாதிகளுக்கெல்லாம் அற்புதமான நாள். இந்த பூர்வீக சொத்துக்களில் இருந்த பாக பிரிவினைகள் இன்றைக்கி அற்புதமாக நிறைவேறும். பாக பிரிவினை அற்புதமாக நிறைவேறும். அரசியல்வாதிகளுக்கெல்லாம் இன்றைக்கி ஒரு முக்கியமான நாள். கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் உறுதியாகும். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு பொறுப்புகள் தேடி வரும். இன்னைக்கு கும்பராசியை சேர்ந்த நண்பர்கள் வெளியில் கிளம்பும்போது விபூதி கொஞ்சம் எடுத்து பேப்பரில் மடித்து எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய நாளாக கண்டிப்பாக அமையும். இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் சாம்பல். வணங்க விடுவோம் ஆஞ்சநேய சுவாமி. அதிர்ஷ்டமான எண்கள் 4 மற்றும் 6. அன்பான மீன ராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு சுகஸ்தானம் அப்படிங்கிற 4ஆம் இடத்துல சந்திர பகவான் அதி அற்புதமாக இருக்கார். கேந்திரஸ்தானம் வக்ர குருவோடு சேர்ந்திருக்கார். கொஞ்சம் அப்படி எப்படி டென்ஷன் இருந்தாலும் சூப்பரான ஒரு நாள். இன்றைக்கி உத்தியோகம் நிமித்தமாக நீங்கள் எடுக்கிற காரியங்கள்லாம் சூப்பராக நிறைவேறும். அதுமாதிரி புதுசாக வேலை தேடுற குழந்தைகளுக்கெல்லாம் நல்ல இன்டர்வியூ கிடைக்கும். நல்ல வேலை வாய்ப்பு உறுதியாகும். தொழில் வியாபாரம் பயண வாய்ப்புகளின் மூலம் சிறப்பாக நிறைவேறும். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு உடன்பிறப்புகளின் திடீர் வருகை தித்திப்பாக அமையும். கல்வி பயிலும் மாணவ கண்மணிகள் கல்வியில் முன்னேற்றத்தை காண்பார்கள். அரசியல்வாதிகள் பயணங்களை மேற்கொள்வார்கள். கலைத்துறை நண்பர்கள் வெளியூர் கலை நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள ஒப்பந்தங்களில் கையெழுத்திட்டு மகிழ்வார்கள். மூத்த வயதைச் சேர்ந்த அன்பர்களுக்கு உடல் ஆரோக்கியம் திருப்தியை கொடுக்கும். வெளிநாட்டில் வசிக்கும் நமது இனிய நண்பர்களுக்கு சொத்து சேர்க்கை பற்றிய சிந்தனை மேலோங்கும். இன்னைக்கு மீனராசியை சேர்ந்த நண்பர்கள் வெளியில கிளம்பும்போது ரெண்டே ரெண்டு சாக்லேட் எடுத்து பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய நாளாக கண்டிப்பாக அமையும். இன்றைக்கி உங்கள் வேலையெல்லாம் முடிஞ்சு வரும்போது இந்த 2 சாக்லேட்டை சாப்பிட்ருங்க. இல்லைன்னா உங்கள் வீட்டு குழந்தைகளுக்கு கொடுத்துருங்கோ, இல்லைன்னா நீங்கள் சாப்பிட்ருங்க. யார் வேணாலும் சாப்பிடலாம். சரியா? இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் ஊதா. வணங்க விடுதோம் ஸ்ரீதேவி கருமாரி அம்மன். அதிர்ஷ்டமான எண்கள் 2 மற்றும் 9.